நாட்டுக்காக சூரியன், சூரியன் உதவுங்கரங்கள் நிவாரண பணியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்கள் இப்போது நுவரெலியா மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம். நுவரெலியா மாவட்டத்திலே அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி பாதிக்கப்பட்டவர்களை தேடிச் சென்று அவர்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இப்போது நுவரெலியா மாவட்டத்துக்குட்பட்ட பூண்டுலோயா நகரத்திலே இருக்கிறோம். இங்கே பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுடைய கைகளிலேயே எங்களுடைய இந்த பெறுமதியான உலர் உணவுப் பொதிகளை வழங்கியிருக்கிறோம். இங்கே 30க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்டு நிர்கதியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாமல், வாழ்வதற்கே வழி இல்லாமல் பெரும் துயரத்துக்கு மத்தியிலே வாழ்ந்த இந்த மக்களை தேடி நாங்கள் வந்து அவர்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நாடு முழுவதும் எங்களுடைய பயணங்களை, எங்களுடைய இந்த யாத்திரையை வெற்றிகரமாக நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம். குறிப்பாக கண்டி, குருநாகல், அதே நேரம் பதுளை, பண்டாரவலை, அதே நேரம் கேகாலை, சிலாபம், கம்பஹா என கொழும்பு உள்ளிட்ட எல்லா இடங்களிலுமே நாங்கள் சிறப்பான முறையிலே இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருந்தோம். இப்போது நாங்கள் பூண்டுலோயா பகுதியிலே இருக்கிறோம். பூண்டுலோயா பகுதியிலே மண் சரிவினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை நாங்கள் வழங்கி வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆசிய ஊடக வலையமைப்பினுடைய தலைவர் ரெய்னு சில்வா அவர்களுடைய வழிகாட்டுதலின் கீழ் இந்த திட்டங்கள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இன்று நாங்கள் நுவரெலியா மாவட்டத்தினுடைய பூண்டுலோயா பகுதியை தொடர்ந்து அடுத்ததாக ராகலை, அதே நேரம் கொத்மலை ஆகிய பகுதிகளுக்கும் வருகை தர தயாராக இருக்கிறோம். பூண்டுலோயா பகுதியிலே பாதிக்கப்பட்ட மக்கள் சில கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். அவர்களோடு பேசி பார்க்கலாம்.
இன்று பூண்டுலோயா கொத்மலை பகுதியில் மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட 30க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தற்பொழுது பாடசாலையில் வைத்திருக்கிறார்கள். எமக்கு எந்த விதமான பெரிய உதவிகளும் ஒன்றும் கிடைக்கவில்லை. தற்பொழுது சூரியனால் வந்து இருக்கரங்கள் இதனால் பெரும் உதவிகளை செய்து அவர்களுக்கு தேவையான பொருட்களை வழங்கி எங்களுக்கு கொடுத்தார்கள். அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றியை இந்த பூண்டுலோயால் வசிக்கும் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சூரியனின் உதவிக்கரங்கள் மூலமாக எங்களோட ஊர்களுக்கு வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் உணரும் பொருட்களை வழங்கி உதவி செய்த சூரிய அமைப்பின் உதவிக்கரங்களுக்கு இதுவரைக்கும் எந்த பொருட்களையும் இந்த கிராமத்துக்கு வந்து வழங்கவில்லை. முதல் முறையாக சூரியனின் உதவிக்கரங்கள் மூலமாக பொருட்களை வழங்கிய சூரிய அமைப்புக்கு எல்லா சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பூண்டுல டன்சின்லேருந்து வந்திருக்கிறேன். இந்த ரெண்டு பிள்ளைகளும் சோமில்லாத பிள்ளைகள். அதனால எங்களுக்கு உதவி செய்ய கேள்விப்பட்டு நாங்கள் வந்து இருவப்பமுனுக்கு மிச்ச நன்றி.
இது நாங்கள் பூண்டுலோயா பகுதியிலே பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை வழங்கிய காட்சிகள். எனவே தொடர்ச்சியாக நுவரெலியா மாவட்டத்தினுடைய ஏனைய பகுதிகளுக்கும் நாங்கள் வரப்போகிறோம். தொடர்ச்சியாக சூரியனோடு இணைந்திருங்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலர் உணவுப் பொதிகளோடு அவர்களை தேடிச் சென்று அவர்கள் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கே சென்று அவர்களுடைய கைகளிலேயே எங்களுடைய உலர் உணவுப் பொதிகளை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.